Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெஜிடபிள் Vegetable Cutlet எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், கேரட் எடுத்திருக்கேன், பீட்ரூட் எடுத்திருக்கேன், பீன்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வேறு வே இது என்னது பம்கின் கூட எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு என்னென்ன காய் தேவைப்படுதோ அது கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச காய் கூட செஞ்சு தரலாம். குழந்தைங்க வந்து ஒரு சிலவங்க காய் சாப்பிட மாட்டாங்க. ஒரு சில குழந்தைங்க இந்த மாதிரி கட்லெட்டாக செஞ்சு தந்தால் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாள் இப்போ லீவ் விட்டாங்க பசங்களுக்குலாம் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காயில் தோல் எடுத்துக்கலாம். பீட்ரூட்லாம் தோல் எடுத்துடணும் எப்படியும். கே உருளைக்கிழங்கு வந்து தோலோடு சாப்பிட்டா ஒரு சில குழந்தைங்க கண்டுபிடிச்சிருவாங்க, தோல் வந்து அதில் வரும்ல, அதனால இப்போ வந்து தோல் எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்படுற காய் சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்க என்னென்ன காய் சாப்பிட மாட்டேங்கிறாங்களோ, உடம்புக்கு சத்தான காய் குழந்தைங்க ஒரு சில பேர் சாப்பிட மாட்டாங்க, அந்த காயெல்லாம் கூட இது சேர்த்துக்கலாம். அதுக்காக நான் எல்லா காயும் சேர்க்க சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் பாட்டுக்கு பாவக்காய்லாம் சேர்த்துறாதீங்க, கண்டிப்பாக நல்லா இருக்காது. ப பாவக்காய், கோவக்காய் இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து காயெல்லாம் எல்லாம் தோல் சீவி எடுத்தாச்சு. இப்போ வந்து கழுவிட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் கட் பண்ணுற ஷேப் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணுறேன். ஏன் சொல்கிறேன்னா ரொம்ப பெருசாக இருந்தால் வேகவும் வேகாது, ரொம்ப சின்னதாக இருந்தால் ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால வந்து நான் மீடியமாக கட் பண்ணிக்கிறேன். இப்போது கட் பண்ண காயெல்லாம் குக்கரில் சேர்த்துக்கலாம். நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம் இன்றைக்கி, அப்போ தான் டக்குன்னு வேகும். இப்போது எல்லா காயையும் கட் பண்ணி குக்கரில் சேர்த்துட்டோம். இதில் அடுத்து என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து இதுக்கு தேவையான அரை முக்கால்வாசி இல்லை அரைவாசி உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன்னா இது வந்து வேக வச்சு நம்ம கீழே இறக்குனதுக்கப்புறம் பிசைஞ்சு நல்லா மசிச்சு விடுவோம். மசிச்சு விடும்போது மசாலா சேர்க்கும் போது கொஞ்சோண்டு உப்பு சேர்ப்போம். அதனால் வந்து காய்க்கு வந்து அரைவாசி இல்லை முக்கால்வாசி உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து காய் ஓரளவு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மூழ்கிற அளவுக்குன்னு இல்லை, ஒரு முக்கா ஒரு முக்கால்வாசி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த ஆவிலேயே காய் வெந்துடும். அதனால் பாருங்கள், நான் ஃபுல்லாக ஊற்றலை, காய் வந்து ஓரளவு மூழ்கிற அளவுக்கு ஊற்றிருக்கேன் தண்ணி. இப்போது குக்கரை மூடிடலாம்.
இப்போது விசில் போட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். உங்கள் இது சீக்கிரமாக வெந்துடும் அப்படின்னா ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. ஒரு சில இடத்துல வந்து தண்ணி வாகு வந்து கொஞ்சம் லேட்டாக வேகும். அதனால் வந்து நீங்கள் வந்து ரெ ரெண்டில் கொலையும் மூணில் கொலையும் அந்த மாதிரி நீங்கள் பார்த்து விசில் வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் குக்கர் எடுத்து வச்சிடலாம். நான் விசில் விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து நான் நல்லா விசில் விட்டு இறக்கி வச்சுட்டேன். இறக்கி இப்போ அந்த தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் சல்லடை பாத்திரத்தில் வடித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து இது லைட்டாக காய் ஆற வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பிசைஞ்சு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் காய் வந்து நல்லா ஆற வச்சு கொண்டு வந்துட்டேன். ஏன்னா சூடாக இருக்கும்போது நம்ம ம மசிச்சிடுவோம். மசிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கட்லெட் ஷேப்க்கு பண்ண முடியாதுங்கிறதுனால லைட்டாக ஆற வச்சுருக்கேன். லைட்டாக ஹீட்டாக இருக்குது, தொடுற அளவுக்கு இருக்குது. இப்போது இதை திரும்பவும் குக்கர்லேயே சேர்த்துக்கலாம் மசிக்கிறதுக்காக. இப்போ வந்து இந்த காயை வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். ஒரு வீட்டில எல்லாம் வந்து ஒரு சிலவங்க வீட்டில் வந்து மசிக்கிறது இருக்கும். என்கிட்ட காய் மசிக்கிறது இல்லைங்கிறதுனால நான் வந்து மத்து இருக்குல்ல அதை வச்சு மசிச்சுக்கிறேன் காயை. காய் வந்து மசிக்க வரலன்னா இந்த மாதிரி குத்துனிங்கன்னா மசிஞ்சிடும் காய். பாருங்கள், நான் இப்போ வந்து நடுவில் மசிஞ்சிருக்கல. இப்போ இந்த காயை நகர்த்தி விட்டு இப்படி குத்துறேன், நல்லா மசிஞ்சிடும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் முக்கால்வாசி ஓரளவு வந்து நைன்டி நைன்டி எயிட் பர்சன்டேஜ் மசிச்சுட்டேன். டூ பர்சன்டேஜ் மட்டும் என்னால் மசிக்க முடியல. ஏன்னா வந்து நம்ம காய் மசிக்கிறது இருந்தால் நல்லா அது வந்து ஹோல்ஸ் இருக்கும், இப்படி ரவுண்டாக இருக்குங்கிறதுனால நல்லா மசிச்சிடலாம். நம்ம மத்துங்கிறதுனால கொஞ்சம் வலிக்கிட்டு வலிக்கிட்டு போனதுனால ஓரளவு என்னால் மசிக்க முடிஞ்ச அளவு மசிச்சிட்டேன். உங்கள்கிட்ட காய் காய் மசிக்கிறது இருந்தால் அதை வச்சு நல்லா நைஸாக மசிச்சுக்கோங்க. இப்போது இதில் வந்து மல்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதோடய வந்து நான் ரெட் சில்லி பவுடர் வந்து ஒரு சும்மா ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்கங்கிறதுனால காரம் வந்து நான் அவ்வளோவா சேர்க்கல, குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரியவங்களாக இருந்தாங்கன்னா ரெட் சில்லி பவுடர், குழம்பு மிளகாய்த்தூள், உங்களுக்கு என்ன பவுடர் வேணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போது அதோடய வந்து பெப்பர் ஸ்பூன் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெப்பர் பவுடர் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். நான் அப்பயே சொன்னேன் முக்கால்வாசி அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, காவாசி அளவு உப்பு சேர்த்துக்கோங்கன்னு. அந்த உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு பார்த்திங்கன்னா வந்து நம்ம எதுக்காக சேர்ப்போம்னா அந்த தண்ணி உறிஞ்சறதுக்காக சேர்ப்போம். உங்களுக்கே தெரியும், இப்போ வந்து உளுந்த வடையில் வந்து ரொம்ப கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா அரிசி மாவு சேர்ப்போம்ல, அந்த அதுக்காக நான் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி அரிசி மாவு வந்து கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கொடுக்கும். இப்போது அதிலே வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்காகனா வந்து ம நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். அந்த இது வடை கட்லெட் வந்து பிய்யாமல் வர்றதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம். நீங்கள் வேணும்னா மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம்.
இப்போது இதை பிசைஞ்சு ஒரு சைடு வச்சுட்டு சாதாரணமாக ப்ரெட் இருக்கலாம், அந்த ப்ரெட்டை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி ப்ரெட் கிராம்ஸ் பண்ணிக்கலாம். நான் எனக்கு தோலோடு தான் சேர்க்குறேன். நான் எப்பயுமே தோல்லாம் எடுக்க மாட்டேன், அது வேஸ்ட் ஆகிடும்னு. இப்போது ப்ரெட் கிராம்ஸ் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு வச்சு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா வந்து தண்ணி நம்ம வேக வச்சோம்ல காய், அந்த தண்ணியை கீழே விடாமல் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா வந்து அந்த தண்ணியில் வந்து இப்போ நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இவ்வளோ வேண்டாம், நான் வந்து ரொம்ப எடுத்துட்டேன், அதனால் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் இந்த ஸ்பூனில் ஒரு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு பண்ண ஆரம்பிங்க, ஏன்னா இந்த காய் வேக வச்ச தண்ணியை நான் சொல்ல மறந்துட்டேன்ல, அதனால சொல்லிக்கிறேன். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு பண்ண ஆரம்பிங்கன்னு. இப்போ காய் வேக வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் இது பண்ணி வச்சு கொஞ்சம் எடுத்து வச்சு அதில் கார்ன்ஃப்ளவர் கலக்கிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம இந்த இதை வந்து கட்லெட் ஷேப்புக்கு பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு என்ன பண்ணால் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கலக்கி வச்சுருந்தோம்ல, அதில் இப்படி போட்டு எடுத்துகிட்டு நம்ம பிரெட் கிராம்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல ப்ரெட்டை வச்சு அதில் க போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் எண்ணெயில் போட ஈஸியாக இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டும், லைட்டாக காயட்டும், ரொம்ப காயக்கூடாது எண்ணெய். இப்போது நான் எப்பயுமே சொல்லுவேன், எண்ணெய் வந்து பிரெட் கிராம் சேர்க்காதனால டக்குன்னு கருத்து போயிடுங்கிறதுனால எண்ணெய் வந்து லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறமே நம்ம வந்து கட்லெட்டை போட்டுடலாம். அதுக்கப்புறம் அது நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஹீட்லேயே வந்து நம்ம கட்லெட்டும் வெந்துடும். ஆல்ரெடி நம்ம ம வேக வச்ச காய்ங்கிறதுனால டக்குன்னு அப்படியே கூட சாப்பிட்றலாம். நம்ம பிரெட் கிராம்ஸ் போடுறதுனால கருத்து போயிடுங்கிறதுனால லைட்டாக எண்ணெய் ஹீட் ஆகணும்னு சேர்த்து எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஹீட் ஆகிட்டு இப்போ வந்து இதில் நம்ம கட்லெட்டை சேர்த்துடலாம். இப்போது ஸ்டவ் பார்த்திங்கன்னா நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், பெருசாலாம் வைக்கலை. இப்போது ஒரு சைடு ஹீட் ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விடலாம். இப்போது நம்மளோட பார்க் வந்து இப்போது நம்மளோட வந்து கட்லெட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கட்லெட் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குழந்தைங்க வந்து ஃபஸ்ட்டு இது போடும்போதே வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாஸோடு வச்சு சாப்பிடும்போது, நீங்கள் சாஸ் இல்லாமல் சாப்பிடும்போது கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது. அப்படியே பஞ்சு மாதிரி வருது. பாட்டிங்க, வயசான பாட்டிங்க இருந்தால் கூட இதை கொடுத்தா கூட நல்லா சாப்பிடுவாங்க. பல்லு இல்லாத பாட்டிங்கெல்லாம் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் தரத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு வயசான குழந்தைங்களுக்குலாம் தந்தால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து குழந்தைங்களுக்குலாம் லீவ் விட்டாங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.